வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில வானிலை அமைப்பு கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, இன்றைக்கு எதிர்பார்த்த மழைப்பொழிவு மன்னார்குடி ஒரத்தநாடு பகுதிகளில் தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு டெல்டாவின் பிற பகுதிகளுக்கு எங்கெல்லாம் முன்னேற போகிறது என்பெல்லாம் வரக்கூடிய நாட்கள் பருவமழை எப்படி இருக்கும், இடிமழைப்பொழிவு எப்படி இருக்கும், இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாம இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்த்திருந்தோம், நினைவு இருக்கலாம், அறிவித்திருந்தோம். அதே போல சோலையாறு கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ பதிமூன்று சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு, கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா தலா பனிரெண்டு சென்டிமீட்டர். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பாசி ஏடபிள்யூஎஸ் பதினோரு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, நீலகிரி மாவட்டம் பர்சன் பள்ளத்தாக்கு பர்சன் வேலி பள்ளத்தாக்கு மற்றும் நீலகிரி மாவட்டம் மேல் பவானி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம் தலா ஒன்பது சென்டிமீட்டர், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி எட்டு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, தென்காசி மாவட்டம் அடவி நாயினார் அணை ஏழு சென்டிமீட்டர், சிற்றாறு ஒன்று கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம் ஆறு சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், தேவாலா நீலகிரி மாவட்டம், விட்ஸ்வொர்த் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம், குண்டாறு தென்காசி மாவட்டம், மேலும் நீலகிரி மாவட்டம் மேல் கூடலூர், மேலும் நடுவட்டம், பார்வுட் தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் நான்கு சென்டிமீட்டர்ல நிறைய இடங்களும், மூன்று சென்டிமீட்டர்ல நிறைய இடங்களும், இன்னும் இரண்டு ஒரு சென்டிமீட்டர்ல நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் இந்த மழைப்பொழிவு பெரும்பாலும் பதிவாகி இருக்கிறது. நாம் எதிர்பார்த்ததும் அதுதான். இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் நாளை இருபத்தி ஏழாம் தேதி, மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி நல்ல மழையை எதிர்பார்த்திருந்த நிலையில தற்பொழுது டெல்டாவிலே மழை தொடங்கிவிட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் தொடங்கிய மழை அதற்கு மேற்கேயும் தொடங்கியது. மாலை கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிக்கு வந்து தற்பொழுது ஒரத்தநாடு சுற்றுவட்டாரத்திலிருந்து மன்னார்குடி, மன்னார்குடிக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவை பொழிந்து வருகிறது. மன்னார்குடியில் லேசான மழையாக இருந்தாலும் தொடர் தூறலாக நீடித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில தெற்கு டெல்டாவிலே மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் எதிர்பார்த்திருந்தோம். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சுற்றுவட்டாரத்தில் பொழிந்து கொண்டிருக்கு. இன்னும் அரை மணி நேரம் வர இன்னும் இரவு ஒன்பது மணிக்குள் இன்னும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது மன்னார்குடி மற்றும் மன்னார்குடிக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு அப்படியே திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் பகுதி வரைக்கும் பயணிக்கலாம். ஆனால் வேதாரண்யம் பகுதிக்கு போகும்போது செயலிழக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதியில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். இன்னும் இன்றைக்கு இரவிலே எங்கெல்லாம் மழைப்பொழிவு என்று பார்த்தால் தற்பொழுது புதுக்கோட்டையிலும் மழை. புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்கு வடக்கே உள்ள மழை நல்ல மழை. புதுக்கோட்டை கீரனூர் இடுப்பு இடைப்பட்ட பகுதியிலையும் மழை. புதுக்கோட்டை பெருங்களூர் மற்றும் ஒரத்தநாடு இடைப்பட்ட பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு. நடுப்பட்டி, ஒரத்தநாடு இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு. கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கே தான் மழை. கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கே தான் மழை. கோவிலூருக்கு தெற்கே நல்ல மழைப்பொழிவு பொருந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கு போகும். மேலும் இன்றைக்கு மழை வாய்ப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. அதாவது மூணாறு மற்றும் மறையூர், அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள், கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது சரியாக சொல்லப்போனால் சபரிமலை அதன் அருகில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட தேனி மாவட்ட பகுதியிலிருந்து தொடங்கி, அதாவது விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி, மலையோட மேற்கு சரிவு அந்த பகுதியிலிருந்து தொடங்கி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, அப்படியே தேனி மாவட்ட மேற்கு சரிவு, அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி, அம் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறை பகுதி நல்ல மழை பொழிந்து வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்ட பகுதிகளுக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகம் இருக்கு. இன்றைய இரவு மழைப்பொழிவு எங்கெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே மழை இருக்காதுங்க. எட்டு மணி ஒன்பது மணியோட முடிஞ்சிருச்சு. இன்னும் எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலும் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி, உள்ளே வேலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு டைம் ஓவர், கிழக்கு பகுதி தான் இருக்கும். அதாவது கல்வராயன் மலையிலேருந்து புதுச்சேரி வரைக்கும், சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட கொல்லிமலை பகுதியில் ஆங்காங்கே இருக்கலாம். அப்படியே கடலூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூரில் ஒரு இடங்கள் இப்படி அறிவிக்கிறேன். ஆனால் பெய்யாமல் கூட போகலாம். ஏன்னா டைம் நெருங்கிடுச்சு. எட்டு மணிக்கு மேலே இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போவே மணி ஆறரையாக போகுது. எட்டு மணிக்குள்ளே பெய்யலைன்னா அப்புறம் பெய்யாது. அடுத்து நாளைக்கு தான் எட் ஒன்பது மணி தான் அதிகபட்ச வாய்ப்பே. ஏனென்றால் காற்றோட வேகம் வந்து கடலுக்குள் போயிடும், வேகமாக கடலுக்குள் போயிடும். அப்புறம் இரு காற்று இணைவு என்பது சந்திப்பு இல்லாமல் இருக்கும். அதனால அடுத்தது நாளைக்கு தான் மழை, அடுத்தது நாளை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் விடிய விடிய மழை இருக்குது. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் விடிய விடிய மழை இருக்கும். வயநாடு, குடகு, மைசூர்லேருந்து அப்படியே கிருஷ்ணகிரி வரைக்கும் சாரல், பாலக்காட்டு கணவாயில் சாரல், அந்த சாரல் தாராபுரம் வரைக்கும், திண்டுக்கல் மாவட்ட எல்லை வரைக்கும், இப்படி அங்கே மேற்கே இருந்து கொண்டிருக்கும். கிழக்கே வரக்கூடிய மழை தான் ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளே நிறைவடைந்துடும். இன்றைக்கு பெய்யாத இடங்களில் நாளைக்கு உண்டு. இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதியும் உண்டு. நாளை நாளை மறுநாள் கண்டிப்பாக உங்களுக்கும் மழைப்பொழிவு பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் இன்றைக்கு ஒதுக்கிவிட்டால் கவலைப்பட வேண்டாம். நாளை இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையும் நல்ல மழை காத்திருக்கு.
அடுத்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. இல்லை என்று ஜீரோ என்று சொல்ல முடியாது, எங்காவது ஒரு இடத்துல தூரலாம் நினைக்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, முப்பதாம் தேதி திங்கட்கிழமையும் ஜூலை ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையும் மழை வாய்ப்பு குறைவு தான். ஆனால் ஓரிரு இடங்களில் தூரலாம். இந்த மூன்று நாள் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று, இந்த மூன்று நாள் மழை வாய்ப்பு குறைவு. காரணம் என்னன்னா, அடுத்த நிகழ்வு உருவாகிட்டு, அடுத்த நிகழ்வு வங்கக்கடல்ல அந்தமான் மியான்மர் கரையில் உருவாகி இருக்கு. ஏற்கனவே வங்கக்கடல்ல மியா ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையை ஒட்டி ஒன்று உருவாகி இருக்கு. அது உள்ளே போக போகுது. உள்ளே போனால் காற்று வந்து கேரளா வழியாக நுழையாது. இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதிலிருந்து எங்கே போகும்னா காற்று மகாராஷ்டிரா குஜராத் பகுதியை நோக்கி பயணிக்கும். அதனால கேரளா வழியாக நுழையாதுங்கிறதுனால மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் பெய்த மழை வந்து கொண்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீலகிரி மா அதாவது மழையில பெய்த மழை கபினிக்கோ கேஆர்எஸ்க்கோ தண்ணி வருவது வந்து மூணு நாள் ஆகும். இப்போ இன்றைக்கு கேஆர்எஸ் கபினிக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெய்த மழை வந்து ஓவர்ஃபுல் ஆகிருக்கு. அணையின் பாதுகாப்பு கருதி தான் கூடுதலாக திறந்து விட்டுருக்காங்க. ஆனால் அணை கொள்ளளவுக்கு இன்னும் இடம் இருக்கு, கேப் இருக்கு, மூணு அடி கிட்ட கேப் இருக்கு ரெண்டு அணையிலுமே. ஆனால் அணையின் பாதுகாப்பு கருதி கபினிலிருந்து முப்பதாயிரம் கனஅடி தண்ணியையும் கேஆர்எஸ்லேருந்து ஐம்பத்தையாயிரம் கனஅடியும் ரெண்டும் சேர்த்து எண்பத்தையாயிரம் கனஅடி திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு டிஎம்சிக்கு கிட்ட நெருக்கமாக தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கு. ஆனால் மேட்டூருக்குள்ளார இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கு. மேட்டூருக்குள்ளாரே வந்துருச்சு. ஆக இதுவே மூன்று டிஎம்சிக்கு மேலே மேட்டூருக்குள்ளார வர்றதே இப்போ மூன்று டிஎம்சி உள்ளே வந்துருச்சு. ஏற்கனவே பத்து டிஎம்சி தான் பற்றாக்குறை இருந்துச்சு. இப்போ ஒரு மூணு டிஎம்சி வந்தால் ஏழு டிஎம்சி தான் பற்றாக்குறை. ஆகவே ஏழு டிஎம்சி அது வரக்கூடிய எட்டு டிஎம்சி வந்துருச்சுனாலே இன்னும் ரெண்டு நாள்லயே மேட்டூர் நிரம்பிடும். மூன்றே நாள் அதிகபட்சத்தில் இரண்டு மூன்று நாள்லயே மேட்டூர் நிரம்ப போகிறது. இரண்டு மூன்று நாளில் மேட்டூர் நிரம்ப. ஆக இந்த சுற்றின் மழை இருக்குல்ல, இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி இந்த மழைப்பொழிவோட மேட்டூர் அணை அந்த வர அந்த தண்ணீர் வந்ததுமே நிரம்பிடும். அடுத்த மழைப்பொழிவு தொடர்ந்து திறப்புக்கேற்ற வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். திறப்பை விட வரத்து கூடுதலாகி நிரம்பி இருக்கும் அணை. தொடர்ந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அணை நிரம்பியே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவிற்கு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பொழிவு கேரளா கர்நாடகாவில் பெய்ய இருக்கிறது. ஆகவே அது பற்றி கவலைப்பட வேண்டாம். அணை நிரம்பி இருக்கும். இன்னும் நிரம்பாத அணைகள்லாம் நிரப்ப போகுது. ஏற்கனவே சோலையாறு நிரம்பிட்டு சோலையாறு நிரம்பி பரம்பிக்குளத்துக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பெரும்பாலான அணைகள் நிரம்பி விட்டது. நிரம்பாத அணைகள்லாம் நிரம்பிவிடும். மழையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு குறைவு. மீண்டும் ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அடுத்த சுற்று காற்று சுழற்சி, அதுவும் அதே இடத்துக்கு தான் வரப்போகுது. இப்போ இருக்கிற சிஸ்டம் அந்த இடத்துக்கு தான் வரப்போகுது. அப்போ இப்போ இருக்கிற மழைப்பொழிவு போல தான் ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை நல்ல தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பொழியும். இப்போ இருக்கிற வானிலை ரெண்டாம் தேதி ஜூலையிலிருந்து எட்டாம் தேதி ஜூலை வரைக்கும், ஜூலை ரெண்டுலேருந்து எட்டு வரை இருக்கும்.
அதுக்கப்புறமா ஓயுமா இல்லை, அதுக்கு அடுத்த சிஸ்டம் உண்டு, அது வலுவான சிஸ்டம் இருக்குது. பன்னெண்டாம் தேதியிலேருந்து அடுத்த சிஸ்டம் ஒன்று வருது, அது பதினெட்டாம் தேதி வரைக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு சிஸ்டம். ஆகவே ஜூலையில் மூன்றாவது நான்காவது வாரத்தில் நல்ல ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதே போல் ஆகஸ்டில் வலிமையான நிகழ்வு இருக்குது. செப்டம்பர் முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் வலுவான மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இதை நாம் நீண்டகால ஆய்வறிக்கையில் சொல்லிக்கொண்டே இருந்தோம். நினைவுபடுத்த விரும்புகிறேன் மீண்டும் ஒரு முறை. கோடை குளிரும் என்றோம், குளிர்ந்தது. கோடை ஒரு மழைக்காலம் ஆகும் என்றோம், மழைக்காலமானது. அது அப்போது அக்னியே இல்லாமல் போனது. இதெல்லாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஜூன் மாதம் மேட்டூர் அணை நிரம்பும் இன்னும். எப்போதும் ஆகஸ்டில் தான் மேட்டூர் அணை நிரம்பும். இந்த ஆண்டு ஜூன்லேயே நிரம்புனோம். தொடக்கத்திலிருந்தே ஜூன்லேயே தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும்னு நீண்டகால அறிக்கையில் பதிவு செய்திருந்தோம். அது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் ஆகஸ்டில் தான் கேரளாவில் பருவமழை தீவிரமடையும். இந்த ஆண்டு ஜூன் ஜூலையே தீவிரம் இருக்கும். ஆகஸ்டில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். அது கூட இப்போ ஆகஸ்ட்லேயும் தீவிரம் குறையாது, நல்ல மழைப்பொழிவு இருக்குன்னு இப்போ அறிக்கையில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, காத்து கொண்டிருங்கள். மழைநீரை சேகரிங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.